அண்ணா வாங்கண்ணா. காலையில வர சொன்னா எப்ப வரீங்க நீங்க? அதானே நான் காலையில இருந்து தங்கச்சி பொங்கல் வைக்கும்போது வராம எப்ப வரீங்க?
நாங்க தான் பொங்கல் சாப்பிட வந்திருக்கோம்ல, அது போதாதா?
பொங்கல் தரடா தான் இருங்க, இப்ப எடுத்து தரேன். அண்ணா ரொம்ப அவசரப்பட்டுட்டீங்கண்ணா.
ஏன்டா அப்படி சொல்ற?
அவ செஞ்ச பொங்கல் நல்லாவே இல்ல. இப்போ பாருங்க உங்களுக்கு தான் தள்ள போறா.
சீ, இப்பதான் ஞாபகம் வருதுடா, பொங்கல் வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேன்டா.
அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? நான் பொங்கல் வச்சிருக்கும் போது நீங்க என்னண்ணா?
அம்மாவும் பொங்கல் வச்சுட்டாங்கடா, அதனாலதான் சாப்பிட்டு வந்துட்டோம்.
அது இருக்கட்டும், இங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு வாய் வைங்க.
தாயே, உன் பொங்கலே வேண்டாம்பா. அம்மாண்டா, தயவு செஞ்சு பொங்கல்ன்ற பேரை மட்டும் கொண்டு வந்துடாத.
ஏ தாரா, சும்மா தானே சொன்ன, ஒழுங்கு மரியாதையா சொல்லு. ஆ எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு, நான் சாப்பிட்டதே எனக்கு பெருசு, இவ மட்டும் சாப்பிடலனா?
நீயும் சாப்பிடுறா, நாங்க சாப்பிடுறோம்.
இல்லனா எனக்கு பொங்கல் அவ்வளவு பிடிக்காதுண்ணா. உருட்டுறானா உருட்டுறா, அம்மா வச்சது மட்டும் சாப்பிட்டா.
நீ சாப்பிடறதுக்கு அப்புறம் நாங்களும் சாப்பிடுறோம்.
சரி விடுங்க, என்னோட பொங்கல் சாப்பிடுறதுக்கு உங்க யாருக்கும் விருப்பம் இல்ல போல, விடுங்க. பாவம் நீங்க தான் கஷ்டப்படுவீங்க, ஐயோ கௌசியோட பொங்கல் தின்றுக்கலாமேன்னு.
அத நாங்க பாத்துக்கிறோம் கஷ்டப்படும் போது, இப்ப வேணாண்டா. என்ன தாரா காலையிலேயே வந்திருப்ப போல.
நான் வராம இருப்பேனா? என் ஃப்ரெண்டு பொங்கல் வைக்க போறா, நான் கோலம்லாம் போடணும் வந்துட்டல. ஆனா ஏன் வெளியிலே நின்னுட்டு இருக்கீங்க, உள்ளார வாங்க.
வெளியில நிக்க வச்சு பேசிட்டு இப்போ உள்ளாரவான்னு சொல்ற பத்தியா?
சரி சரி, அதான் இப்ப கூப்பிட்டால உள்ளார வாங்க.
இது இல்ல கௌசி, உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நாங்க சொல்லுவோம், அதை நீ செய்யணும்.
ஏன்னா என்னாச்சு? அப்படி என்ன விஷயம்?
எங்க தங்கச்சிக்காக ஒரு கிஃப்ட்.
ஏன்னா அதெல்லாம் கிஃப்ட் எல்லாம் வேணானா?
இல்ல இல்ல இல்ல, நீ அந்த கிஃப்ட் வாங்கிக்கணும்.
சரி சொல்லுங்க, அப்படி என்ன கிஃப்ட்?
காட்டுறோம் காட்டுறோம். இவன் போய் எடுத்துட்டு வாத. இதோ இருடா போல.
அண்ணா என்னண்ணா இது?
எங்க தங்கச்சிக்காக பொங்கல் பரிசு.
ஏனா இதெல்லாம் ஏன்னா வாங்கிட்டு வரீங்க?
எங்க தங்கச்சிக்காக நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம், வாங்கிட்டு வரக்கூடாதா?
அவளுக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அவ ஊன்னு தலையாட்டிருப்பானா? ஏன் இப்படி இன்சல்ட் பண்ற? ஆமா, சாரி எல்லாம் வாங்கி பீரோக்குள்ள கிடக்கிறதுக்கு எதுக்குண்ணா?
இப்ப இந்த சாரியை நீ கட்டிட்டு வரடா. ஆமா, உனக்கு பிடிச்சிருக்குமா பிடிக்கலையான்னு தெரியல, ஆனா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க எடுத்திருக்கோம், ஓகேவா?
நீங்க வாங்கி கொடுத்த எல்லாமே சூப்பர் தானா?
சரிடா, போய் கட்டிட்டு வரியா?
கொடுங்கண்ணா. சரி நான் போய் கட்டிட்டு வரேன்.
வீட்டுல பொங்கல் வச்சாச்சா தாரா?
அது யாருக்குன்னா தெரியும்? டேய் இவன் வச்சாச்சா?
சாச்சுடி வச்சாச்சு.
ஆ அப்ப ஓகேடா. அம்மா வீட்ல வச்சுட்டாங்களா?
ரெண்டு வீட்லயும் வச்சுட்டாங்க.
அதான் பொங்கலே எங்களுக்கு வந்துருச்சே.
பொங்கல் வந்துச்சா? புரியலடா.
நான் கௌசல்யாவோட அம்மா பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க.
உண்மையாலுமே உங்களுக்கு தான் கொடுத்தாங்களா இல்ல?
அண்ணா நீங்க வேற எங்களுக்கு தான் கொடுத்துட்டாங்க.
அப்ப விட கூடிய சீக்கிரத்துல வந்துருவாங்க.
அந்த நம்பிக்கை தானே எங்களுக்கும்.
எங்க தர அப்பா அம்மாவை காணோம்?
அவங்க வெளியில போயிருக்காங்கண்ணா.
ஓ, வெளியில போயிருக்காங்களா?
எங்க மித்தவங்களெல்லாம் காணோம்?
அவங்க வந்துகிட்டே இருக்காங்கடா.
நாளைக்கு தான் வந்து சேருவாங்க போலண்ணா. நீங்களும் சரி அவங்களுக்கும் சரி, கொஞ்சம் கூட அறிவே இல்லைண்ணா.
யாருக்குடா? எங்களுக்கு.
ஆமாண்ணா உங்களுக்கு தான் என்ன மாதிரி பொறுப்பா வந்திருக்கணும்ல.
விடுடா, இன்னொரு டைம்ல இருந்து பொறுப்பா வந்துடுறோம். சரி மேடம், எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஒன்பது மணிக்கு வந்துட்டேனே.
அவ பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன்.
எப்படிமா கடைசியா பொங்கல் இறக்கி வைக்கும் போது நீ வந்துட்ட?
இல்லனா அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன். கொஞ்சம் தூங்கிட்டு லேட் ஆயிடுச்சு.
பாத்தியா இல்லையா? ஆமா, வினய் சூர்யாலாம் வந்துட்டாங்களா?
அவங்களுக்குமே அறிவில்லனா, அவங்களும் இன்னும் வரலனா.
ஏய், இப்பதானே சவுண்ட் கேட்டுச்சு எனக்கு.
சூரியனா பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டாங்க. வினய் வந்து பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க.
பாத்தியா இல்லையா? எங்ககிட்டயே போய் சொல்லிட்ட.
நான் கூட நீங்க பாத்துருக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன். சரி வாங்க, நம்ம ஒரு சின்ன தூக்கம் போட்டு வந்துடலாம்.
ஏன்டா தூங்க போறேங்கிற? அவ வரேன்னு இருக்கால.
யார் அவ? அவ சாரி கட்டி மேக்கப் பண்ணி வரதுக்குள்ள எப்படியும் ஒன் ஹவர் ஆகும்.
பாத்தியா இல்லையா? அவ போனதுக்கு அப்புறம் போனதுக்கு அப்புறம் கிண்டல் அடிக்கிற.
ஆனா கிண்டல்லாம் இல்ல, இதுதான் உண்மை. நல்லாவே இருந்தாலுமே கிண்டல் அடிப்பேன். அண்ணா, உங்க தங்கச்சி வந்துட்டு எப்படி இருக்கு?
என் தங்கச்சி தேவதை மாதிரி இருக்காடா.
என்ன மித்தவங்க எல்லாம் பிசாசு மாதிரி இருக்காங்களா?
பாரு எவ்வளவு அழகா இருக்கா சாரிலன்ட்டு.
நாங்களும் சாரி தான் கட்டியிருக்கோம்.
உங்களை விட நாங்க எடுத்து கொடுத்த சாரி கட்டி இருக்கிறது எவ்வளவு சூப்பரா இருக்கா பத்தியா?
ஐஸ் வச்சதெல்லாம் போதும்னா.
உனக்கு எப்படிடா இருக்கும்? உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா சாரி?
அண்ணா நீங்க சொல்லவே வேணாம், எனக்கு பிடிச்ச கலர்ல அவ்வளவு அழகா எடுத்துட்டு வந்திருக்கீங்க தெரியுமா? அவ்வளவு சூப்பரா இருக்குண்ணா.
Thank you thank you thank you.
ரொம்ப பல்ல காட்டாதீங்கண்ணா.
என்னமா போறாம மரியாதையை கொடுக்கறது இல்ல.
வாய முடியறா.
என்னன்னு கேளுமா உங்க ஃப்ரெண்ட.
அவ அப்படிதானே லூஸ் மாதிரி வளரிட்டு இருப்பா. என்கிட்ட வாங்கிற போறடி என்னைக்காவது ஒரு நாள். பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஏய் சொல்றி, தர எப்படி இருக்கு சாரி? அவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? ரொம்ப சூப்பரா இருக்குண்ணா. ஆமா, இந்த சாரி யார் செலக்ஷன்?
நாங்க எல்லாரும் கண்ண மூடி ஒரு சாரியை செலெக்ஷன் பண்ணா அது இந்த சாரி தான்.
ஒரு சாரி வாங்க தெரியுதுன்னா கண்ணை மூடி செலக்ஷன் பண்ணிருக்கீங்க நீங்க.
ஆமா, பசங்களுக்கெல்லாம் சாரி எல்லாம் செலக்ட் பண்ண தெரியுமா? பொண்ணுங்களை கூட்டு போனா நீங்க செலெக்ஷன் பண்ணிடுவீங்க.
ஆனா உண்மையை சொல்லணும்னா அவ்வளவு சூப்பரா இருக்குண்ணா. Thank you அந்த சாரி வாங்கி கொடுத்ததுக்கு.
உங்க அண்ணன் உங்களுக்காக பாசமா வாங்கி கொடுத்துருக்கோம். ஆமா, இதுக்கெல்லாம் தேங்க்ஸா.
சரி சரி விடுங்க, நான் thanks சொல்லல.
என் தங்கச்சிக்கு அம்மா வீட்ல இருந்தெல்லாம் பொங்கல் வந்திருக்கு போல.
ஆமாண்ணா, அம்மா கொடுத்துட்டு இருக்காங்க, எங்களுக்கே தெரியாது. அதுலயே அத்தை பக்கத்து வீட்ல இருந்து கொடுத்தாங்கன்னு தான் சொன்னாங்க.
சரி விடு, சீக்கிரமா உங்க அம்மா அப்பா வந்து சேர்ந்துருவாங்க. ஓகேவா?
சேர்ந்தாங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். அம்மா நான் சீக்கிரம் சேர்ந்தானா அவ ரொம்ப ஹாப்பியா இருப்பா. அம்மா நான் எல்லாரும் என் கூட இருப்பாங்க தெரியுமா? அண்ணன், ஃப்ரெண்டு எல்லாருமே எங்க கூட இருப்பாங்க.
சரிடா, எங்க தங்கச்சி எப்போதும் ஹாப்பியா இருக்கணும். ஆமா, அதுதான் அண்ணன் எங்களோட ஆசை. ஓகேவா?
உங்க தங்கச்சி ஐயோ நான் வாங்க சாப்பிடலாம். உங்களை வெளியில நிக்க வச்சே பேச வச்சிட்டேன் பாத்தீங்களா?
அதனால எனக்கு எங்க வீடு நாங்க வெளில நின்னா என்ன உளரணும்னா என்ன?
சரி வாங்க நான் சாப்பிடலாம்.
ஆ வாடா போலாம்.
ஏ ஆதிரா, ஆதி, ஏ வாங்க டக்குனு. இன்னைக்கு பாரு கௌசி, நீ ரொம்ப ஹாப்பியா இருக்க போற. உங்க அம்மா அப்பா உன் கூடயே வந்து சேர போறாங்க. கோபத்துல என்ன இருந்தாலும் பேசியிருப்பாங்க, நான் மன்னிச்சிடணும் ஓகேவா? நீ மன்னிச்சிருவ எனக்கு தெரியும், இருந்தாலும் நானா சொல்லிக்கிறேன் ஓகேவா? அம்மா அப்பாவோட கோவம் என்னைக்கு உண்மையா இருக்கு. அந்த விஷயத்தை கேட்ட உடனே கத்திட்டாங்க போல, அவ்வளவுதான். நான் நேத்து தான் போய் பேசிட்டு வந்தேன். நேத்து நல்லா பேசினாங்க என்கிட்ட. என்னம்மா காலையிலே பைத்தியம் பிடிச்சிச்சா? தனியா வளர்றீங்க, தனியா சிரிக்கிறீங்க. ஏ நீ என்கிட்ட வாங்காம போக மாட்டியா? யாரு கேட்டு நீ இந்த வெள்ளை சுடி போட்ட? அழுக்காயிட்டு கொண்டு வரதுக்கா? துவைக்கிறது யாரு நினைச்ச? வாஷிங் மிஷின்மா? வாஷிங் மிஷின்ல போடுறாங்க உனக்கு வெள்ளத.
ஆ, சாயந்தரம் வந்து நீயே துவை இந்த Dress.
ஆரம்பிச்சிட்டீங்களாமா?
அப்புறம் என்னப்பா அது இந்த வெள்ளை Dress யாராவது போடுவாங்களா? அப்புறம் எதுக்குமா வாங்கி கொடுத்தீங்க? ஆனாடி வாங்கினா அடம் பிடிச்சு அங்க வாங்கிவிட்டு சரி விடுங்க. நீங்க காலேஜ்க்கு வரலையா என்ன? ஏய் நான் காலேஜ்க்கு வரல, நான் ஒரு இடத்துக்கு போகணும், நீங்க போயிட்டு வாங்க. ஆ, நீங்க மட்டும் காலேஜ் கட் அடிங்க, நான் மட்டும் வரலன்னா விடாதீங்க. ஏய் போடி காலேஜ்க்கு. எவ்வளவு நேரமா கிளம்பிட்டு இருக்கீங்க?
அம்மா இவ்வளவு சொல்லுமா, எவ்வளவு லேட் பண்றா பாருமா.
மா முடிச்சிட்டு வர வேணாமா, ஏன் அப்படி பண்ற? இவனுக்கு பேக் இல்ல, அதனால கையில ஒரு புக் மட்டும் எடுத்துட்டு நடந்து போவானா? அப்படியா? அதுக்குன்னு உனக்கு ஒரு புக் மட்டுமே தர முடியும்? தந்தா நல்லா இருக்கும், ஆனா தர மாட்டீங்களே. அம்மா கௌசி நீ காலேஜ் வர போறலா? ஏம்மா அவ வரலன்னா நீங்க போய் கூட்டிட்டு வர போறீங்களா? நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றீ, எனக்கு முழுக்காத பேசிட்டு இருப்ப. ஆமாம்மா வரமா. சரி நீ போ. என்னமா பைத்தியம் புடிச்சிருச்சு, இதுக்கு தான் சீரியலை பாக்காதீங்க பாக்காதீங்கன்னு. ஏய் ஏதோ ஒரு சீரியல் தாண்டி பாக்குற, அதுவும் பாக்குறீங்களா? அதெல்லாம் இனிமே பாக்காதீங்க. என்கிட்ட அடி வாங்காம காலேஜ் போக மாட்டே போல. சரி போங்க, உங்ககிட்ட தான் உண்மையை பேசினாலே இப்படிதான். என்னடா ஆதி?
ஆமாண்டி, அம்மாக்கெல்லாம் உண்மையை சொன்னா இப்படிதான் பண்ணுவாங்க.
டேய் ஆதி, நீயே அவ கூட சேர்ந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கியா?
இல்லம்மா, நானும் நேத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, முப்பத்தி ஆறு பல்ல காட்டிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒண்ணு நடக்குதா, நான் என்னன்னு தான் தெரியல.
அதான் எதையோ எங்க கிட்ட இருந்து மறைக்கிறீங்க. சரி சாயந்தரம் சொல்றேன் அந்த விஷயத்துல போ, இல்லாட்டினா இதுக்கு முன்னாடி உனக்கு தெரிஞ்சிடும். சரியா போ. அம்மா தாரா எங்க? இப்படி லைனா கொஸ்டின் கேட்டீங்கன்னா நான் எப்படி பதில் சொல்லுவேன்? சரி சொல்லு. மா அவளோ அவ கூட தாம்மா காலேஜுக்கு வருவா. எங்கன்னு கேட்டேன். எங்கடா என் தலைமையில இருப்பா? அவ வீட்ல தான் இருப்பா. எந்த வீட்லடி? ஏய் இப்படி தெளிவா கேட்கணும், எங்க எங்கன்னு கேட்டா எனக்கு புரியுமான்னு. சரி சொல்லி தொலை. அவ கௌசி வீட்ல தாம்மா இருக்கா. சரி நீங்க காலேஜ் கிளம்புங்க, நான் மதியானத்துக்கு மேல வந்தாலும் வருவேன். சரியா? பத்திரமா பார்த்து வண்டி ஓட்டு, அதையும் சரியா?
ஆ சரிம்மா.
சரி சரி நாங்க கிளம்புறோம், கிளம்பு. இதெல்லாம் அநியாயம், நீங்க மட்டும் மதியானம் வரீங்க, என்ன மட்டும் போய் அனுப்பிச்சுடுறீங்க. என்ன ப்ரொஃபசர் ரி, நான் ஸ்டூடண்ட். என்கிட்ட அடி வாங்கிருவே ஓடிரு. இந்த அம்மாவுக்கு பொறுப்பே இல்ல போ. என்ன மட்டும் காலேஜ் அனுப்பிச்சுடுறாங்க. சரி வேணா நான் மதியானம் வந்து கூப்பிட்டுக்கிறேன், ஓகேவா? ஆ இது நல்ல ஐடியா. எதுக்குமா மதியானம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இப்பவே வந்துட்டேன் நானு. அடி வாங்கிருவே மரியாதை போ. சரி போறேன், மதியானம் வந்து கூப்பிடுவாங்க. வரேன் போ. இல்லன்னா நானே கிளம்பி வந்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. வரேன்டி போடி.
சரிம்மா, பாய், நாங்க போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வா ஆதி, வண்டியை பார்த்து பத்திரமா ஓட்டு, ஓகேவா? அவனுக்கு என்ன கண்ணு இல்லையா என்ன பார்த்து பத்திரமா ஓட்டுறதுக்கு? அவன் முன்னாடி பார்த்து தான் ஓட்டுவான். இதெல்லாம் சொல்றதா நீ போடி. நான் போறேன், உங்ககிட்ட இருந்து பேசிட்டு இருந்தா பேசிட்டே இருக்க வேண்டியதா.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாப்பா.
உங்களை எங்கேயாச்சும் டிராப் பண்ணுமாமா?
இல்லடா நானே போய்க்கிறேன், ஸ்கூட்டி இருக்குல. சரிம்மா பார்த்து பத்திரமா ஓட்டுங்க, ஸ்கூட்டி என்னோடது, கொஞ்சம் கிராக் ஏதாவது விழுந்துற போகுது. பேருக்கு தான் உன்னோடது, க்ளீன் பண்ணி வைக்கிறது வந்து எல்லாமே நான் தானே பண்றேன். அதெல்லாம் நீங்க தான் பண்ணணும், பார்த்து பத்திரமா ஓட்டுங்க, ஸ்கூட்டிக்கு ஏதாவது ஆயிர போகுது. ஒண்ணும் ஆகாதுடி போடி. பை பை பை. போ கிளம்பி தொலை. கொழுப்பு எனக்கு தானே போ. அத்தை பாய், போயிட்டு வரேன்.
இர்ரா, டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போ.
அத்தை கதிர் கிட்ட கொடுத்து விடுங்க, நான் வெளிய நிக்கிறேன், டக்குன்னு வர சொல்லுங்க. காலேஜுக்கு டைம் ஆயிருச்சு.
ஆ, நீ போய் வெளில நின்னு, அவன்கிட்ட கொடுத்து விடுறேன்.
ஆ சரி அத்தை.
கௌசி, கௌசி.
யார் நம்மள கூப்பிடுறா? அப்பா வாய்ஸ் மாதிரி இருக்கு. அப்பாவா? அப்பாவெல்லாம் இங்க வந்திருக்க மாட்டாரு. அம்மா அப்பா.
யாருமா? யாரா இருக்கும், பதிலே சொல்ல மாட்டேங்கிறா.
அம்மா அப்பா நீங்களா?
அரிரரோ அருகினில் வா, அரிரரோ அருகினில் வா.